Anime fans அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம martial universe season one episode eleven தான் பார்க்க போகிறோம். போன எபிசோட் எங்கே முடிஞ்சிருக்கோம் அப்படின்னா, இவங்க அந்த செலஸ்டியல் டான் பூலுக்கு போயிருப்பாங்களா, அதுக்கப்புறம் மேனேஜர் சூ கிட்ட இருந்து அந்த ஒரு டெக்னிக்கை வாங்கிட்டு வந்திருப்பான். அங்கே தான் முடிஞ்சிருக்கும். இப்போ சண்டை அப்படிங்கிறத ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் அஞ்சு நாள் இருக்கு. அவன் என்ன பண்றான், அந்த மேனேஜர் சூ ஒரு டெக்னிக் கொடுத்தாங்கல்ல, அந்த ஒரு டெக்னிக்கை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கான்பா. மென்டல் பவரை யூஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கான். இந்த மாதிரி ஒரு டெக்னிக் நம்ம கிட்ட இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மலாம் எப்போ டிஸ்டிங்ஷன்ல பாஸ் ஆயிருப்போம். ஸோ அந்த புக்கை கொடுக்கும்போது அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, பதினஞ்சு எனர்ஜி சேனல்ஸ் ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அவங்க சொன்ன மாதிரியே ஃபிஃப்டீன் சேனல்ஸ் அப்படிங்கிறது ஓப்பன் ஆகுது. இவனே யோசிக்கிறான், நம்ம இங்கே ப்ராக்டிஸ் பண்ணுறத விட ஸ்டோனுக்குள்ளே போய் ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா இன்னும் நிறைய எனர்ஜி சேனல்ஸ் ஓப்பன் ஆகும். ஆனால் ஸ்டோன் வந்து ரெக்கவர் ஆச்சா இல்லையா தெரியலையே, உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே போய் பார்க்குறான். இவன் எதிர்பார்த்த மாதிரியே ஸ்டோன் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கவர் ஆயிடுச்சு. இப்போ உள்ளுக்குள்ளே ப்ராக்டிஸ் பண்ணும்பொழுது வெளியில வந்து பதினஞ்சு, உள்ளுக்குள்ளே ப்ராக்டிஸ் பண்ணும்போது மொத்தமாக இருபத்தி ரெண்டு சேனல் வந்து ஓப்பன் ஆகுது. ஸோ இப்போ இவனுக்கு புதுசான எனர்ஜி சேனல் அப்படிங்கிறது ஓப்பன் ஆயிடுச்சு. அடுத்து என்ன பண்ணணும், அந்த இன் யாங் பில்ஸ் இருந்தது இல்லையா, அதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறான். இந்த எலி நம்மளை ஏமாத்தாம இருக்கணும், சரி என்னதான் பண்ணுது பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பில்லோட எனர்ஜி இருக்கு இல்லையா, அதை வந்து உள்ளுக்குள்ள அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்சர்வ் பண்ணிட்டு அதை என்ன பண்ணணும்னா உள்ளுக்குள்ள ரிஃபைன் அப்படிங்கிறத பண்ணணும். ஸோ ரிஃபைன் பண்ணும்போது அவனுக்கு நல்லா தெரியுது, பா இதோட எனர்ஜி பயங்கரமா இருக்கு அப்படின்றது இவனுக்கு தெரியுது. சரி இதோட நிறுத்திடக்கூடாது, கண்டினியூஸாக ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டே இருக்கான். இப்போ அந்த யுவன் தான் அப்படிங்கிறது ஃபார்ம் ஆகுது. இதுல எத்தனை ஸ்டார்ஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு ஸ்டார் அப்படிங்கிறது இருக்கு. இவங்க தாத்தா ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு, அவர்ல நாலு ஸ்டார் தான் இருந்துச்சு. ஆனா இதுல மொத்தமா எட்டு ஸ்டார் அப்படிங்கிறது இருக்கு. இதை என்ன பண்ணணும், இவன் வந்து முழுங்கணும். இதை முழுங்கிடுறான். ஸோ இப்போ இவன் வந்து இனிஷியல் யுவான் ஸ்டேஜ் அப்படிங்கிறதுக்கு வந்துட்டான். சரி எல்லாம் முடிஞ்சது எந்திரிச்சு போகலாம் அப்படின்னு பார்த்தா அவனோட மென்டல் எனர்ஜி இருக்கு இல்லையா, அது வந்து ரியாக்ட் ஆக ஆரம்பிக்குது. என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் உட்காந்து மெடிடேஷன் பண்றான். இப்போ அங்கே இன்னொரு சீல் ஃபார்ம் ஆகுது. ஸோ லெவல் ஒன்ல இருந்தவன் இப்போ லெவல் டூ சிம்பிள் சீல் மாஸ்டரா மாறிட்டான். இதை பார்த்தோன்னா மாஸ்டர் என்ன ரியாக்ட் பண்ண போறாரு தெரியல. இப்போ லிந்தாங்க எங்க போறான் அப்படின்னா மேனேஜர் சூவை பார்க்கறதுக்காக போயிருக்கான். இவன் என்ன கேட்கறான், ஏங்க இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு சண்டைக்கு, என்ன என்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். இன்னுமுமே ஸ்பை வந்து இவனை வாட்ச் பண்ணிட்டே இருக்காங்க. அதான் மேனேஜர் சூ சொல்றாங்க, நீ வந்து தப்பிச்சு போயிடக்கூடாது இல்லையா, அதுக்காக தான் உன்னை வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. சரி எங்க தாங்க என்ன கூட்டு போறீங்க அப்படின்னா, நீ வா நீயே தெரிஞ்சுப்ப அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போறாங்க. ஒரு கதவை திறந்தா அந்த இடத்துல இவனுடைய அப்பா, அவனுடைய தாத்தா, அதுக்கப்புறமா என்னோட தங்கச்சி மூணு பேருமே இருக்காங்கப்பா. இவங்க இந்த ஒரு சிட்டில தங்கறதுக்காக இவங்களுக்கு இடமெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. யார் அப்படின்னா நம்ம மேனேஜர் சூ தான். ஸோ அவங்களுக்கு ஒரு நன்றி அப்படிங்கிறத சொல்றான். அவங்களுமே நீங்க பேசுங்கன்னு சொல்லிட்டு வெளியில போயிடுறாங்க. இப்போ இவன் கேட்கறான், என்ன ஃபேமிலியில எப்படி இருக்கு சுச்சுவேஷன்லாம் அப்படின்னு கேட்கும்போது, ஆக்சுவலா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரட்டா வேற இடத்துக்கு அமுச்சு வச்சுட்டாங்களாம். இவனோட சிஸ்டர் மட்டும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி நின்றுட்டு இருக்கா. அவன் என்ன சொல்றா, செத்து போனாலும் பரவாயில்ல, நான் என் அண்ணன் கூட தான் செத்து போவேன் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்கா. லிந்தாங் என்ன சொல்றான் அப்படின்னா, இந்த சண்டை பத்தின இன்ஃபர்மேஷன் வந்து எல்லாருக்குமே போயிடுச்சான். ஸோ கண்டிப்பா நிறைய பேர் பார்க்க வருவாங்க. நம்ம இந்த சண்டையில ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு ஒரு ஸ்ட்ராங்கான பவரை இங்க நம்ம டெவலப் ஆயிடலாம், இது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறான். அது மட்டும் இல்லாமல் இந்த அசோசியேஷன் ஹெல்ப் பண்றாங்க இல்லையா, ஸோ ரொம்ப ஈஸியாவே நம்ம வந்து இங்க க்ரோ ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அந்த தாத்தாவும் பாக்குறாரு, கரெக்ட் தான், நீ வந்து ஃபியூச்சர் பத்தி யோசிக்கிற, நான் ஒத்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. இப்போ அவர் கேட்கறாரு, சரிடா நீ வந்து சண்டையில ஜெயிச்சிருவியா, உன்னோட கான்ஃபிடன்ஸ் லெவல் எந்த அளவுக்கு இருக்கு, நீ வந்து அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டா இல்லை அப்படின்னா தயவு செஞ்சு திரும்ப போயிடு, எங்கேயாவது மலையில போய் வாழ்ந்துட்டு அதுக்கப்புறமா வந்து ரிவெஞ்ச் எடுத்துக்கோ அப்படிங்கிறாரு. ஆனா இவன் என்ன சொல்றான், இல்ல இல்ல நான் ஓடிலாம் போக மாட்டேன், நான் போனா கண்டிப்பா அவன் வந்து நம்ம ஃபேமிலி விட மாட்டான், ஸோ நான் கண்டிப்பா போக மாட்டேன் அப்படிங்கிறான். தாத்தாவும் பாக்குறாரு, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் என்ன பண்றாரு, என்னோட அட்டாக்கை தடு அப்படின்னு சொல்லிட்டு அட்டாக் பண்றாரு. பாவம் மனுஷன், அவருக்கு தெரியாது இவனும் வந்து இவன் தான் ஸ்டேஜுக்கு ரீச் ஆயிட்டான்னு. அவனுமே என்ன பண்றான், அதை அட்டாக்கை யூஸ் பண்ணி தடுக்கிறான். இந்த மனுஷனுக்கு ஆச்சரியம், டேய் எப்படா இவன் தான் ஸ்டேஜுக்கு ரீச் ஆன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாரு. இப்பதான் தாத்தா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ரீச் ஆனேன் அப்படிங்கிறான். அவர் என்ன சொல்றாரு, சரிடா நீ வந்து இவன் தான் ஸ்டேஜ் ரீச் ஆயிட்டா எல்லாம் ஓகே தான், ஆனாலுமே அவனை வந்து பீட் பண்ணது அவ்வளோ ஈஸி கிடையாது, அவன் வந்து பர்ஃபெக்ட் யுவான் ஸ்டேஜில் இருக்கான், ஸோ ஜாக்கிரதையா இரு அப்படிங்கிறாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பேசி முடிக்கிறாங்க. இப்போ சண்டை போட வேண்டிய அந்த ஒரு நாளும் வருது. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கேதர் ஆயிருக்காங்க. இவனுடைய அப்பா தாத்தாலாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துல இருக்காங்க. ஏதாவது பிரச்சனை ஆச்சு அப்படின்னா அவங்கள சீக்கிரமா வெளியில கொண்டு போறதுக்காக பிளான் எல்லாமே பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ அந்த வெயிட் அவங்க இருக்கான்ல, அவனுமே அங்கே தான் இருக்கான். அவன் கூட அந்த பிளட் உல்ஃப் கேங் இருக்கான்ல, அவனுமே அங்கே தான் இருக்கான். ஸோ ரெண்டு பேருமே கூட்டுக்காலவாணிங்க தான் போல தெரியுது. இப்போ இந்த மேட்சோட அனௌன்சர் வராரு. அவர் என்ன சொல்றாரு, இது ஒரு டெத் மேட்ச், ஸோ வாழ்வு சாவு இதெல்லாமே ஹெவன் தான் வந்து டிசைட் பண்ணும், இதை பேஸ் பண்ணி யாரும் ரிவெஞ்ச் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா அவர் என்ன சொல்றாரு, ரெண்டு பேருமே கீழே வாங்க அப்படின்னு கூட்ட உடனே வெய்தாங்க வந்துட்டான். அவன் சொல்றான், இன்னைக்கு உனக்கு நான் பாடம் கற்றுக் கொடுக்குறேன் பாடுறா அப்படிங்கிறான். நம்ம ஹீரோவுமே கீழே இறங்கி வரான்ப்பா. இப்போ ஹீரோடைய தங்கச்சி அவங்க அப்பா தாத்தா எல்லாரும் வந்துட்டாங்க. அவங்களுக்கு பின்னாடி ஒருத்தன் நின்றுட்டு இருக்கான். அவனே வந்து பார்த்தீங்கன்னா விவகாரமாக தான் முழிச்சுக்கிட்டு இருக்கான், ஏதோ ஒன்று பண்ண போறான் அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. ஸோ இப்போ ஃபைட் ஆரம்பிச்சிச்சு. ஆரம்பிச்ச உடனே அவன் என்ன பண்றான், பவர் அப் பண்றான். எல்லாருக்குமே தெரியும் அவன் வந்து யுவன் தான் ஸ்டேஜ்ல இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம ஹீரோவுமே யுவன் தான் ஸ்டேஜ்ல இருக்கான்னு சொல்லிட்டு அவனுக்கு தெரியாதுல்ல. பார்த்த உடனே பயங்கர ஆச்சரியம் அவனுக்கு, நீ எப்படா யுவன் தான் ஸ்டேஜ் ரீச் ஆன அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமா பாக்குறான். இருந்தாலுமே என்ன சொல்றான்னா, பரவாயில்ல நான் கூட வந்து ஃபைட்டு போர் அடிக்கும்னு நினைச்சேன், இன்ட்ரெஸ்டிங்காவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. லிந்தாங் என்ன பண்றான், அவனோட அட்டாக்ஸ் வந்து தடுத்து பார்க்கறான். இருந்தாலும் அவன் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கான் அப்படிங்கிறது அவனோட அடியில இருந்தே தெரியுது. ஏன்னா ரெண்டு பேரோட ஸ்ட்ரென்த்துக்குமே டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா, மேல இருக்கவங்களுக்கும் நல்லா தெரியுது இது ஈஸியான சண்டையா இருக்க போறது இல்லை அப்படின்னு. ஒரு அடியில என்ன ஆகுது, அவன் போயிட்டு அங்க விழுந்துடுறான். பார்த்தா பின்னாடி பேரியர் இருக்கு. வெயித்தாங்க என்ன சொல்றான்னா, உன்னால தப்பிச்செல்லாம் போக முடியாது, அந்த ஒரு பேரியர் வந்து நம்மளோட டெத் மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் டிசப்பியர் ஆகும். ஸோ எங்க போற இன்னைக்கு நான் பாத்துறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அட்டாக் பண்ண வரான். அவன் வந்து ஏதோ ஒரு ஃபிஸ்ட் டெக்னிக் அப்படிங்கறத யூஸ் பண்றான். இப்போ ஏகப்பட்ட கை மாதிரி வந்து அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கு. இதுல எது அவனுடைய ஒரிஜினல் கை அப்படிங்கிறது நம்ம ஆளுக்கு தெரியல. அந்த டைம்ல அவனுடைய மென்டல் பவரை யூஸ் பண்ணி எது சரியான கைன்றதை கண்டுபிடிச்சு அட்டாக் பண்றான்ப்பா. நம்ம ஹீரோவுக்கு தெரிஞ்சு போச்சு, இப்படியே போனா வேலைக்கு ஆகாது, வேற முடிவு தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு இப்போ மென்டல் பவரை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். எப்பவும் போல மேல அந்த இடத்துல போய் நிக்க ஆரம்பிச்சிட்டான். அவனோட அந்த ஸ்பைரல் ஸ்டாம் டெக்னிக் இருக்கு இல்லையா, அதை வந்து யூஸ் பண்றான். யூஸ் பண்ணி அட்டாக் பண்ண உடனே கீழே இருக்கும் சும்மா இருப்பானா, அவனுமே அவனுடைய பவர்ஃபுல் அட்டாக் அப்படிங்கிறத யூஸ் பண்றான். இப்போ ரெண்டு அட்டாக்குமே மோதுது. ஆக்சுவலாக இந்த ஒரு அட்டாக் யூஸ் பண்ணி இந்த பக்கி பைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு பேர் கொண்டிருக்கானா. ஸோ இது கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ராங்கான அட்டாக் தான். இந்த பக்கம் மாஸ்டர் பார்த்துட்டு இருக்காரு, அடடா இவன் செகண்ட் ஸ்டேஜுக்கு வந்துட்டானா. ஆனால் இந்த ஒரு அட்டாக்ல இருக்கக்கூடிய அந்த மென்டல் பவர் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து செகண்ட் ஸ்டேஜ் விட அதிகமாக இருக்கு. கிட்டத்தட்ட வந்து தேர்ட் லெவலில் இருந்தால் எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு மென்டல் பவர் அதில் இருக்கு. இப்போ நம்ம ஹீரோ தான் வந்து பார்த்தீங்கன்னா முன்னிலையில இருக்கான். ஆனாலுமே நம்ம ஹீரோ கீழே போய் விழுறான். யாருக்குமே ஒன்றும் புரியல, என்னடா நல்லா தானே சண்டை போட்டுட்டு இருந்தான், எதுக்காக கீழே விழுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்க ஒருத்தன் நின்றுட்டு இருந்தான் பாத்தீங்களா, அவன் என்ன பண்ணிருக்கான், ஒரு கத்தி எடுத்து அவனோட தங்கச்சி கழுத்துல வச்சுட்டான். இதை வேற இவன் பெருமையா வேற பேசுறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நீங்க வந்து தப்பிச்சு போக கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு ஏற்பாடு பண்ணேன், ஆனா உன்னோட மென்டல் பவர் இப்போ கொஞ்சம் அதிகமாயிடுச்சா, வேற வழி கிடையாது அப்படிங்கிறான். ஹீரோ வந்து ரியாக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறான். ஆனா அவன் என்ன சொல்றான், இந்த பாரு ரியாக்ட்லாம் பண்ணிடாத, மேல இருக்கும் பதறினான்னு வச்சுக்கோ உன் தங்கச்சி செத்து போயிடுவா, அப்புறம் எப்படி வசதி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். இவனுக்கு பயங்கர கோவம், இன்னைக்கு உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படிங்கிறான். அங்கதான் இந்த எபிசோட் முடியுதுங்க. நம்ம அடுத்த எபிசோட்ல மீட் பண்ணலாம். Thank you so much for watching. Take care. Bye.